Hello guys, நம்ம சேனல்ல தளபதியை பத்தின வீடியோஸ்லாம் போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இன்னைக்கு அதுக்கான நேரம் வந்துருச்சுங்க. ஆக்சுவலா சொல்ல போனா இந்த வீடியோ எதுக்காகனா, நம்ம தளபதியை பத்தி தப்பு தப்பா எல்லா யூடியூப் சேனல்லையும் பேட்டி கொடுத்துட்டு இருந்த மீசை ராஜேந்திரன் மீசை எடுக்க வேண்டிய நேரம் வந்துருச்சுங்க. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. டேய் மீசை ராஜேந்திரன், மீசை எடுக்கிறது ரெடியா இருறான்னு சொல்லி இந்த வீடியோவை நான் ஸ்டார்ட் பண்றேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். காய்ஸ், நம்ம தளபதி பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம்னு ஒரு கட்சியை தொடங்கினதுக்கு அப்புறமேட்டு அதோட ஃபர்ஸ்ட் மாநாடு, ஃபர்ஸ்ட் மீட்டிங் இதெல்லாம் எங்க நடக்க போகுது, அப்ப நடக்கும் இப்ப நடக்கும்னு எக்கச்சக்கமான ரூமர்ஸ்லாம் வந்துட்டு இருந்துச்சு. நம்ம சேனல்ல அதை பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோஸும் போட்டிருந்தோம். பட் இப்போ அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டான நேரம் வந்துருச்சுங்க. நேற்று சோசியல் மீடியா ஃபுல்லாவே நம்ம தளபதியை பத்தின அப்டேட் மட்டும் தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. நேற்று இந்த வீடியோ போட வேண்டியது போட முடியல. ஸோ இன்னைக்கு அந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம்னு சொல்லி தான் இந்த வீடியோ நான் இப்போ உங்களுக்காக எடுத்துட்டு இருக்கேன். இந்த வீடியோல என்ன பத்தி சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் ஒரு மாநில மாநாடும், நாலு மண்டல மாநாடும், பத்து மாவட்ட பொதுக்கூட்டங்களும் நடத்துறதுக்கு திட்டம் போட்டிருக்காராம் நம்ம தளபதி விஜய். இந்த நியூஸ் பார்த்தீங்கன்னா நேற்று சோசியல் மீடியாவும் சரி நியூஸ் மீடியாவிலும் சரி எக்கச்சக்கமான viral ஆகிட்டு இருந்துச்சு இந்த நியூஸ். இப்போ பார்த்தீங்கன்னா அது மட்டும் இல்லாம தமிழக வெற்றி கழகத்தோட முதல் மாநாடு எங்க நடக்க போகுதுன்னு சொல்லி மதுரைன்னாங்க, அப்புறமேட்டுக்கு சென்னைனாங்க, அப்புறம் கோயம்புத்தூர்னாங்க, எக்கச்சக்கமான டாக்லாம் போயிட்டு இருந்துச்சு. ஆனா இப்ப அபிஷியலா எந்த நியூஸ் வந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, திருச்சியில தாங்க இந்த தமிழக வெற்றி கழகத்தோட முதல் மாநாடு நடக்க போறதா சொல்லியிருக்காங்க. அதுவும் செப்டம்பர் அல்லது நவம்பர்ல தான் இந்த மாநாடு நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா இது ரூமர் கிடையாது, இது அபிஷியலா தான் சொல்லியிருக்காங்க. ஏன்னா தமிழக வெற்றி கழகத்தோட அந்த கட்சியோட ட்விட்டர் அக்கௌண்ட்ல இருந்தே நேற்று நியூஸ்லாம் வந்துருச்சு. ஸோ இது பாத்தீங்கன்னா ஒரு அன்அபிஷியலா எடுத்துக்கூடாது, அஃபிஷியலாவே எடுத்துக்கலாம். இது என்னன்னா அஃபிஷியலா தான் வந்துருக்குது. ஸோ இந்த ஒரு நியூஸ் பார்த்தீங்கன்னா நேற்று ஃபுல்லா ஸ்பிளிட் ஆகிட்டு இருந்துச்சு. ஸோ அது மட்டும் இல்லாம தமிழகம் முழுவதும் நூறு சட்டமன்ற தொகுதியிலும் நம்ம தளபதி விஜய் பார்த்தீங்கன்னா நடைப்பயணம் மேற்கொள்ள போறாருன்னா. ஸோ இந்த நியூஸும் பார்த்தீங்கன்னா நேற்று ஃபுல் அண்ட் ஃபுல் viral ஆனிச்சு. ஸோ இதுக்காக மட்டும் இந்த வீடியோ போட கிடையாது. நம்ம தளபதியை பத்தி மீசை ராஜேந்திரன் சொல்லக்கூடிய அந்த பெருசு என்ன சொல்லியிருந்துச்சுன்னா, ஸோ அந்த வீடியோ பத்தி நம்ம சேனல்ல ஆல்ரெடி நம்ம வீடியோஸ் போட்டிருப்போம். ஸோ அதை இன்னும் பார்க்காதீங்க, போய் செக் பண்ணி பாருங்க. ஸோ எதுக்காக இந்த வீடியோனா, அந்த மீசை ராஜேந்திரன் சொல்ற அந்த பர்சன் என்ன பண்ணியிருந்தாருன்னா, நம்ம தளபதி விஜய் ஏர்போர்ட்ல போகும்போதே அவரால் நடக்கவே முடியல, நடக்க முடியாம அவர் இருக்கும்போது அவர் எப்படி தமிழகம் முழுவதும் நடைப்பயணம் மேற்கொண்டு மக்களை சந்திப்பாருன்னு சொல்லி நக்கலா ஒரு யூடியூப் சேனல்ல பேட்டி கொடுத்து தளபதியை பத்தி தப்பு தப்பா பேசியிருந்தாரு. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. இப்ப பாத்தீங்கன்னா நூறு சட்டமன்ற தொகுதியிலும் நம்ம தளபதி விஜய் பாத்தீங்கன்னா நடைப்பயணம் மேற்கொள்ள போறதா சொல்லியிருக்காரு. இந்த நடைப்பயணம் மேற்கொண்டதுக்கு அப்புறமேட்டுக்கு அந்த மீசை ராஜேந்திரன் இந்த வீடியோவை பார்த்துட்டு என்ன சொல்லுவாரு, ஸோ நம்ம தளபதி பார்த்தீங்கன்னா நடைப்பயணம் மேற்கொள்றதை பார்த்துட்டு என்ன சொல்ல போறாரு, என்ன பண்ண போறாருன்னு சொல்லிதான் இப்ப பெருசா நான் வைக்க போறேன் இந்த நியூஸ்ல சொல்ல போறேன் இந்த டாக்கு. ஏன்னா பாத்தீங்கன்னா அவர் என்ன சொல்லியிருந்தா, தளபதி விஜய் வந்து அரசியல ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, சப்போஸ் அவருடைய வந்து எதிர்கட்சி தலைவரா அவர் ஜெயிச்சாருன்னா என் மீசையை நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லி மறுபடியும் மறுபடியும் ஆஹ் யூடியூப் சேனல்ல பேட்டி கொடுத்துட்டே இருந்தாரு. அது மட்டும் இல்லாம விஜய் வந்து நடக்கவே முடியாம வயசானவரமா நடக்கிறாரு, அவர் எங்க போய் வந்து நடைப்பயணம்லாம் மேற்கொள்ள போறாருன்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. இப்ப அபிஷியலா நம்ம தளபதி விஜய் பாத்தீங்கன்னா நூறு நூறு சட்டமன்ற தொகுதியிலையும் நடைப்பயணம் மேற்கொள்றது திட்டம்லாம் போட்டுட்டாங்க, ரெடியா இருக்குதுங்க. ஸோ இப்ப இந்த இது மட்டும் நடந்துச்சுன்னா இந்த நியூஸை பத்தி தப்பு தப்பா பேசினா மீசை ராஜேந்திரன் இப்ப என்ன பண்ண போறாரு? மீசை எடுத்து போறா இல்ல காலில் விழுந்து மன்னிப்பு கேட்பாரா? இதுக்காக தான் இந்த வீடியோ. நான் இது நிறைய பேர் மறந்துருப்பீங்க, இருந்தாலும் நம்ம சேனல்ல இந்த வீடியோ போட்டிருந்தோம். ஸோ அதுக்காக தான் இந்த நியூஸ் வந்ததுமே இந்த மாதிரி ஒரு பர்சன் பேசியிருந்தாருல அவரையும் டேக் பண்ணி போடலாம்னு சொல்லி இப்ப இந்த வீடியோ பேசிட்டு இருக்கேன். இந்த மீசை ராஜேந்திரன் பாத்தீங்கன்னா நம்ம தளபதியை பத்தி மட்டம் தட்டி பேசுறதும் ரஜினியை பத்தி புகழ்ந்து பேசுறதுமா சொல்லி எக்கச்சக்க சேனல்ல பேட்டி கொடுத்திருந்தாரு. இவர் வந்து பாத்தீங்கன்னா ரஜினி ரசிகரா இல்ல கமல் ரசிகரானா தெரியல, ஆனா ரஜினி கூட கம்பேர் பண்ணி பண்ணி நம்ம தளபதி மட்டம் தட்டிட்டே இருந்தாரு. ஆனா இவ்வளவு மட்டம் தட்டி பேசின அந்த மீசை ராஜேந்திரனுக்கு உங்க ரஜினி என்ன பண்ணிருக்காரு, அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கு போய் காசை வாங்கிட்டு ரோட் சைட்ல ஒரு குத்தாட்டம் போடுற மாதிரி ஆடிட்டு இருக்காரு. இதெல்லாம் இந்த வீடியோ எல்லாம் viral ஆனிச்சு. இதெல்லாம் பார்த்து உங்களுக்கு என்ன தோணுது? உங்க தலைவர் வந்து நல்லவர் வல்லவர் அப்படின்னு புகழ்ந்து பேசணும்னு உங்களுக்கு தோணுதா? இல்ல இவ்வளோ சீப்பான ஒரு விஷயத்தை என்னடா நம்ம தலைவர் வந்துன்னா தமிழ்நாட்டுல எந்த ஒரு நல்லது கெட்டதுலையும் கலந்துக்க மாட்டாரு, அம்பானி வீட்டு கல்யாணத்துல போய் கலந்துட்டு காசை வாங்கிட்டு இவ்வளோ கேவலமா ஒரு டான்ஸை போட்டிருக்காருன்னு சொல்லி உங்களுக்கு செருப்புல அடிச்ச மாதிரி இல்லையா அதெல்லாம் பாக்குறப்ப? ஸோ கைஸ், இதுக்காக தான் இந்த வீடியோ. நீங்க தளபதியை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி உங்க தலைவன் என்ன பண்றான்னு சொல்லி ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு வந்து இந்த வீடியோ வந்து நீங்க யூடியூப் சேனல்லாம் பேட்டி கொடுங்க, எல்லாம் பண்ணுங்க, ஓகேவா? இதுக்காக தான் இந்த வீடியோ கைஸ். நம்ம தளபதி ஃபேன்ஸ் மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம தளபதியை பத்தின வீடியோஸ் எக்கச்சக்கமா நம்ம சேனல்ல வரும், ஆனா சில நாளா போடல. ஸோ கைஸ், நம்ம மறுபடியும் நம்ம சேனல்ல தளபதி பத்தின எக்கச்சக்க வீடியோஸ் வரும், மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ உங்களை சந்திக்கிறேன். பாய்.